அன்பார்ந்த நண்பர்களே, நாம் குரு பெயர்ச்சி பலன் ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு வரோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னி என்பது புதனோட சேத்திரம். புதன் பகவான் அங்கு உச்சம் பெறுகிறார். அங்கு இருக்கும் 3 நட்சத்திரங்கள் உத்தரம், அஸ்தம், சித்திரை. சூரியன், சந்திரன், செவ்வாயோட நட்சத்திரம். இது ஏன் சொல்கிறேன்னா அங்கே வைப்ரேஷன் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அடுத்து கன்னியில் இப்பொழுது சூரிய இது குரு பகவான் ரிஷபத்துக்கு 1-5 மாறி தனது 5, 7, 9 வீச்சு பார்வையில் நிறைய இடங்களை கன்னி ராசியில் பார்க்கார். அதில் 1, 3, 5 கன்னி ராசியவே பார்க்கார். மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ கன்னி அந்த ஒன்றாம் இடத்தை பார்ப்பதிலே குரு பகவான் முழு இதை கொடுக்கார். உங்களுக்கு உங்களுடைய சுய பெர்சனாலிட்டிம்பாங்கல்ல, அது உயரும். அடுத்து 3 இளைய சகோதரருடன் நல்ல உறவுகள் இருக்கும். கம்யூனிகேஷன் நன்றாக இருக்கும். தகவல் தொடர்பு மேம்படும். நெருங்கிய நண்பர்கள் வட்டாரம் நிறைய பேர் வந்து சேர்வார்கள். நண்பர்களிடம் நல்ல மரியாதை இருக்கும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியஸ்தானம். குரு பகவான் குழந்தைக்கு காரகன். ஐந்தாம் பாவம் குழந்தைக்கு காரகன். ஸோ ஒரு ஐந்தாம் பாவம் குழந்தைக்கு காரக பாவத்தை குழந்தைக்கு காரகன் அஞ்சாம் பார்வையை பார்ப்பதனால குழந்தை உண்டியா. குழந்தை இல்லாத ஆளுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். ரொம்ப அற்புதமான பயிற்சி. மார்க்கு 95%, 100க்கு 95% மார்க். நிறைய அதிர்ஷ்டசாலிகள் இதில் இருக்கிறார்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உடம்பு சும்மா அப்படியே கடம்பாக இருக்கும், ஒன்றுமே செய்யாது. என்ன பண்ணாலும் உங்களை எதுவும் தாக்காது. அருமையாக இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். குடும்பம் பொருளாதாரம் ரொம்ப அழகாகவும் குதூகலப்பாகவும் பூரிப்பாகவும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல், agency business, contract, real estate நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் வெற்றி முகம் போடும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவார்கள். கிடைத்த ஊர் கிடைக்கும். தொழிலில் இருந்த சுமை கிடைக்கும். தொழிலில் ஒரு ஆனந்தமும் ஆரோக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் அற்புதமாக உதவி செய்யும். அற்புதமான காலம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். போட்ட பயிரெல்லாம் விளையும். நல்ல விளைச்சல், நல்ல வருமானம், சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். கலைஞர்கள், நீங்கள் தேடிய பெரிய பெரிய பேனர் கதவெல்லாம் தட்டின உடனே உங்களுக்கு நடிப்பு கூப்பிடுவாங்க. ரேட்டு கூடும், உங்கள் படங்கள் ஓடும். மாணவ மாணவர்களுக்கு எதிர்காலம் உச்சம்.
கேதுவுக்கு வழிபாடாக விநாயகப் பெருமானை கும்பிடுங்க. அருகம்புல் மாலை சாத்துங்க. எனது நம்பர் 99945 77500. எனது தொழில் மருத்துவம், ஜோதிடம். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.